வணக்கங்க. இருபத்தாறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்குறோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. நாற்பத்தஞ்சு கிலோ உங்கள் இடத்துல ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரிங்க. நாற்பத்தஞ்சு கிலோ வரத்தீவனம் உங்கள் இடத்துல ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரிங்க. வண்டி வாகனங்கள் அனுப்ப முடியாத இடங்களுக்கு நம்ம வந்து மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா ஏ ஒன் பார்சல் சர்வீஸில் நம்ம அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. ஒவ்வொரு நாளும் பதிவுகளையும் பதிவுகளினுடைய விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. மாடுகள் தொடர்பான விளக்கங்களுக்கு மேலே வர நம்பருக்கும், கால்நடை தீவனங்கள் தொடர்பான சந்தேகங்களுக்கு கீழே வர நம்பருக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் கிடாரி கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது மயிலை கன்று, இடதுபுறம் இருக்கிறது செவலை கன்றுங்க. ரெண்டும் சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டு கன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நாள் வயசாகுது. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள். இடதுபுறம் இருக்கிறது செவலை கன்றுங்க, வலதுபுறம் இருக்கிறது மயிலை கன்று. இரண்டு கன்றுகளுமே வெவ்வேறு மாடுகளில் தான் ஊட்ட வச்சு வளர்த்திட்டு இருக்குதுங்க. இந்த ஜோடி காங்கேயம் கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. இடதுபுறம் இருக்கிற செவலக்கன்று மட்டும் வேணும்னா எட்டாயிரம்ங்க. வலதுபுறம் இருக்கிற மயிலக்கன்று மட்டும் வேணும்னா ஐயாயிரம், ஜோடியாக வேணும்னா பதிமூணாயிரம்ங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள்ங்க. குடல் புழு நீக்கம் தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம வந்து போட்டிருக்குதுங்க. தோலுக்கும் சதைப்பட்ட பகுதிக்கும் இடைப்பட்டதில் செலுத்தக்கூடிய மருந்து. அது வந்து தோல் சார்ந்த பிரச்சனைகள், வயிற்றுக்குள்ளே இருக்கிற தேவையற்ற புழு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாணத்தின் வழியே வெளியேறிடுறதுனால மாடுகள் கன்றுகளுக்கு நல்லா பசி எடுக்கும். புது இடம் புது சூழலுங்கிற இடத்துல தண்ணி குடிக்கலைங்கிற ஒரு தொந்தரவு வந்து வராமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம வந்து குடல் புழு நீக்கம் பெரும்பாலும் எல்லா மாடுகளுக்கும் செஞ்சு அனுப்புகிறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயிலை கன்று கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கோன்னையுமே வீடியோவாக எடுக்கிறனால நம்ம கறந்த வீடியோ நம்ம போடலை. நூறு சதவீதம் கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்குங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மயிலை கன்று கிடாரி கன்று இருபத்தஞ்சி நாள் ஆச்சுங்க. பாலும் நல்ல பால் இருக்குங்க. நேரம் இரண்டு லிட்டர் பால் இருக்குங்க. காங்கை மாடுகள் வந்து பெரும்பாலும் நம்ம வந்து இந்த மாதிரி கொட்டகைக்குள்ளேயே ஷெட்டுலேயே கட்டியிருந்தோம், நிழற்பாங்கான இடத்துல கட்டியிருந்தோம்னா இந்த மாதிரி கருக்காய் ஏறிக்குங்க. இதே மாடுகள் வந்து வெளியே போகுது, மேய்ச்சலில் இருக்குது, வெயில் இந்த மாதிரியான இடங்களில் கொட்டகை இல்லாமல் கட்டும் பொழுது மாடுகள் வந்து இயல்பான மயிலையில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொட்டகைக்குள்ளேயே கட்டியிருந்ததுனால நல்லா கருக்காய் ஏறிக்குச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்ணு கிடாரி கண்ணு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நல்ல குணவனமான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிடாரி கண்ணோடு வேணும்னு நினச்சிங்கன்னா கால் அணைக்காத மாடாக இருக்கணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாவது ஈத்து, கண்ணு கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பால் அளவு நேரம் இரண்டு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக ஒவ்வொரு மாடோ கண்ணோ இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரியான வீடியோ பதிவு தான் போடுறோம். அந்த இரண்டு நிமிடத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். உங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்கள் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு பண்ணலாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பத்து நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. கண்ணுக்கு பத்து நாள் தான் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை. தத்துக்கன்று தானுங்க. வெவ்வேறு மாடுகளில் அருமையாக பால் ஊட்டிக்குது. குறைஞ்ச விலையில் காங்கேயம் செவலை மயிலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாய்ங்க. பத்து நாள் ஆன காங்கேயம் மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை நான்காயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டு பார்த்தீங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. இரண்டு நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்கக்கூடிய மயிலை மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடி கூச்சம் கிடையாதுங்க, உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. கண்ணே இல்லைனாலும் பால் கறக்குங்க. அந்த மாதிரியான மாடு. ஈனி இருக்கிறது நாலாவது ஈத்து. கண்ணு கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். ஒரு செரவு நம்ம கண்ணை ஊட்ட விடுறோம். கண்ணை ஊட்டினதுலேருந்து ஒரு முப்பது டு நாற்பது வினாடிகளில் மாடுகள் பால் சிறந்துருங்க. கண்ணை பிடிச்சி கட்டிட்டு நாலு காம்பில் ஒரு செரவு கறந்துட்டிங்கன்னா அது வந்து முதல் செரவுங்க. இரண்டாவது செரவு காங்கை மாடுகள் வந்து அடக்குப்பால் வச்சுருக்குங்க. குறைஞ்சபட்சம் அரை லிட்டர், அதிகபட்சம் ஒன்றரை லிட்டர் வரைக்கும் கூட மாடுகள் பால் அடக்கி கன்றுகளுக்கு கொடுக்குங்க. ரெண்டு லிட்டர் பால் கறந்துக்கலாம். கண்ணு கிடாரி கண்ணு, மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, தொட்டு நீவிக்கலாம். மாட்டை தூக்கி கட்டி கறக்கணுங்கிற அவசியம் இல்லை. கீழே கூட கட்டி கறந்துக்கலாமுங்க. யார் வேணாலும் கறக்கிறதுக்கும் யார் வேணாலும் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை மாடுங்க. மாடு இப்போ தான் ரெண்டு நாள் ஆச்சுங்க கன்று போட்டு. மானமும் பார்த்திங்கன்னா தினமும் ஒரு நாள் ஒரு நாள் மழை இருந்துகிட்டே இருக்கிறனால காலையில் நேரம் நம்ம தவிடு காட்டுறது இல்லைங்க. காலையில் வைக்கோல் கொஞ்ச நேரம் போடுவாங்க. அப்புறம் சோளத்தட்டு வந்து பார்த்திங்கன்னா சிறு சோளத்தட்டு வந்து ஒரு அரை அரை கத்தை போடுவாங்க. அதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே தவிடு காட்டும்போது வரத்தேவனம் சாப்பிட்ருச்சுனாலே மாடுகள் வந்து இயல்பாக தண்ணி குடிக்குங்க. ஏன்னா தண்ணி குடிக்காத மாடுகள் காலையில் ஆறு மணிக்கே வந்து நம்ம தவிடு பூராத்தையும் போட்டு அதை காட்டி அது குடிக்கலைன்னா அதை வந்து சாயங்காலம் வரைக்கும் வச்சுருந்து சாயங்காலம் தண்ணியும் குடிக்கலைன்னா மாடுகள் வந்து அந்த தண்ணி தாலியில் வாசம் வந்துடுங்க, தாலி குடிக்காமல் போயிடுங்க. அதுக்காகத்தான் நம்ம சொல்கிறது. அந்த சூழலுக்கு ஏற்றவாறு தண்ணி காட்டிக்கிட்டோம்னா எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற தரத்தில் இருக்கக்கூடிய மாடு விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர் கன்று கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு பத்து மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மன்னிக்கோங்க, முதுகில் ஒரு சுழி இருக்குது. அதுக்கு பின்னாடி வலது பக்கம் ஒரு ஏர் கோடு, சுழியாக இல்லாமல் ஒரு கோடு மாதிரி ஒரு ஏர் புறான்னு சுழி மாதிரி இருக்குதுங்க. பத்து மாதம் ஆச்சுங்க. கிர் கன்று கிடாரி கன்று. வேறு குறைப்பழுது, பால் பற்கள் குறைபாடு அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. லோக்கலில் இருந்த கன்று தாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. அந்த வல முதுகு சுழி இருக்குதுங்க. பின்னாடி ஒரு சின்ன கோடு மாதிரியான ஒரு சுழி இருக்குது. இறங்குப்புறான் சுழி இருந்தால் கழிப்புன்னு சில இடங்களில் சொல்லுவாங்க. இது வந்து ஏறுபுறான் சுழி. விலை குறைவாக கிர் கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பிள்ளை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. கண் நல்ல நாகரிகமான கண், கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல கொம்பு தலைங்க, அதாவது முகம் கழியாத முகம், தாடை இறக்கம் கிடையாதுங்க. நாலு கால் நல்ல ஊக்கமான கண், காளை கண். விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கண்டிப்பாக வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் எப்பவுமே கிடையாது. நீங்கள் வாங்குகிற மாடுகள் கன்றுகள் பாதுகாப்பான முறையில் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தால் போதுமானதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா புங்கனூர் குட்டை மாடு. கன்று வந்து பார்த்தீங்கன்னா குட்டை கன்று, செவலையில் கிடாரி கன்றுங்க. மாடு கன்று இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கன்று கிடாரி கன்றுங்கிறதுனால மாட்டினோட உரிமையாளர் நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு தான் விட்டுட்டு இருந்தாங்க. ஈத்து மாடு வந்து ஈனி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் அவங்க கறந்துருக்கிறாங்க. கண்ணும் கிடாரி கன்று, மாடும் குட்டை மாடுங்க. புங்கனூர் மாடுகள் விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கிடாரி கண்ணோட நேரம் ஒரு ஒவ்வொரு லிட்டர் பாலில் கால் அணைக்காத மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை நீங்கள் வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். கன்று மாடு சுழி சுத்தம், ஈத்து மூணாவது ஈத்து, பல்லு கடை முளைப்பு, பாலோட அளவீடு அவங்க கிடாரி கண்ணுனால மாட்டினோட உரிமையாளர் நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் தான் கறந்துட்டு இருந்தாங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. யார் மாடுகள் பராமரிக்கிறாங்களோ, நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கீங்க இல்லை வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா மாடுகளை வந்து வேறு யாராவது பராமரிக்கிறாங்கன்னா பராமரிக்கிறவங்ககிட்டையும் ஒரு வாரத்தை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொன்னீங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேற ஒருத்தருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நிறைய நண்பர்கள் வந்து ரெண்டு நாள் கழித்து வண்டியில் ஏற்றும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழல்னால மாடுகள் வேண்டான்னு சொல்லும்போது அந்த மாடோ கண்ணோ எங்களால் வந்து மறு விற்பனை செய்கிறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குதுங்க. ஏன்னா மறுபதிவாக அந்த மாடோ கண்ணோ போடும் பொழுது முதல் முறை கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்போம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால வேண்டான்னு தவிர்க்கப்படும் பொழுது ஒன்று மாட்டில் ஏதாவது குறை இருக்குதா, இல்லை வந்து நாங்கள் கேட்டு கொடுக்கக்கூடாது, எங்களுக்கு மாடு நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறீங்களா, இந்த மாதிரியான பல்வேறு தர்ம சங்கடமான சூழல்களுக்கு நம்ம வந்து ஆட்படுறோங்க. அதனால தான் அட்வான்ஸ் பண்ணாலும் அதிகபட்சம் வேண்டான்னா அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்கன்னு நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய தலையீத்து நாலு பல் வட இந்திய மாடுங்க. நல்ல குணம்ங்க. இன்னும் வந்து ஒரு இருபது நாள் அவங்க கன்று போட. நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நீங்கள் பாலை கறந்துட்டு திருப்பி விற்றீங்கனாலும் கண்டிப்பாக நஷ்டம் போகாது. குறைஞ்ச விலையில் நாலு பல் தலையீத்தில் இருக்குது. இருபது நாளில் கன்று போடும். நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. பெண்கள் பிடிக்கிற மாதிரியான வீடியோ வேணாலும் நம்ம அனுப்பலாமுங்க. நேரில் வர்றவங்களும் சரி, வீடியோ பார்க்குறவங்களும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதுங்க. பின்மடி நல்ல இறக்கம்ங்க, நல்ல தோல் சுருக்கம் இருக்குதுங்க. மாடு வந்து நல்ல உடசல் தோல் நைஸான மாடுங்க. கறவை திறன் கண்டிப்பாக சேர்ந்து வரும். வேணும்னு நினைக்கிறவங்க குறைஞ்ச விலையில் மாடு வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.